அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழ்நாடு ஊரான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற இந்த அஜித்குமார் இந்த கொலை வழக்கு தான். அதாவது ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நீதி. இப்போ இதில் வந்து அப்பட்டமாக வந்து இது வந்து மீறப்பட்டிருக்கு. ஒரு அவரை பொறுத்த அளவில் ஒரு அப்பாவியாக தான் இருந்திருக்கிறாரு. அவரோட வாழ்க்கை வந்து அப்படித்தான் அமைஞ்சு போய்கிட்டு இருந்திருக்கு. இடையில இந்த ஒரு பின்னடைவுல தான் வந்து காவல்துறையோட ஒரு தவறான ஒரு செயல்பாடு தான். என்னன்னு கேளுங்க, ஒருத்தர் ஒருத்தரை பகைச்சிக்கிட்டாரு அப்படின்னா அந்த கூலிப்படைன்னு இருக்கலாம். அந்த கூலிப்படைக்கு பணத்தை கொடுத்து ஏவி விட்டு இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டைலாக நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நிகிதாங்கிற அந்த குற்றவாளி வந்து காவல்துறையை பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம். அது வந்து நடக்கவே கூடாது. இதுக்கு வந்து காவல்துறை வந்து இணங்கி போனது வந்துட்டு மிகப்பெரிய அது வந்து பின்னடைவு. நாளடைவில் அதை வந்து மாற்றிக்கிடுவாங்க காவல்துறை வந்துட்டு. ஆனால் வந்துட்டு பேசப்பட்டிருக்கு இதில் அந்த நகை என்ன ஆச்சு அப்படிங்கிறது இன்னுமே வந்துட்டு வெளியில் வரல. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிபிஐக்கு போனாலும் இந்த வழக்கு வந்துட்டு இந்த நிகிதாவோட அம்மாவை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். மக்கள் முன்னேற்ற கழகம் அவங்க ஜான் பாண்டியன் அவங்க தலைவர் யார் என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு நிகிதாவை அந்த விசாரணை வளையத்தில் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக அவங்க அம்மாவையும் கொண்டு வரணும். ஏன்னா என்ன உரையாடல் நடந்துச்சு, இது வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு சித்தி ஒரு சிறிய மோதல், அதோட விளைவுல முற்றி போய் இது இன்சிடென்ட் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா அது கிடையாதுங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து பல வகையில் முன்கூட்டியே இவங்களை ரெண்டு பேருக்கும் தெரியுமா என்ன மேட்ரு அப்படிங்கிறது போக போகத்தேன் வரும். அதனால அந்த நிகிதாங்கிற அவங்களோட அம்மாவையும் அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து உண்மையான காரணத்தை வந்து இந்த தமிழக அரசு வந்து கண்டுபிடிச்சி அந்த தண்டனையை கொடுக்கணுங்கிறது என் போன்ற சமூக ஆர்வலர்களுடைய வேண்டுகோள்.